மீண்டும் சீனாவை தாக்கும் வைரஸ் தொற்று, ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என்ற HMPV. பயத்தில் உறைந்த சீன நாடு. கொரோனாவை போல HMPV உலகம் முழுவதும் பரவுமா? HMPV பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். 2020ஆம் ஆண்டில் சீனாவில் தோன்றிய கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவியது. உலகின் பல்வேறு மூலை முடுக்கில் பரவிய இந்த வைரஸ் பல்வேறு நாடுகளை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்களின் உயிரை குடித்தது. 3 கொடுமையான ஆண்டுகளுக்கு பின் தற்போது உலகம் இயல்பு நிலைக்கு திரும்பும் நிலையில் மீண்டும் ஒரு புதிய எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் சீனாவில் மீண்டும் ஒரு புதிய தொற்று நோய் பரவி வருகிறது. ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் என்னும் HMPV என்று அழைக்கப்படும் அந்த நோய் தற்போது பரவி வருகிறது. இப்போது அந்த தொற்று நோய் இந்தியாவிலும் நுழைந்துவிட்டது. இதுவரை இந்தியாவில் 10 பேருக்கு HMPV நோய் வந்திருப்பதாக ICMR அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். இதுவரை நோயால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் சமீப காலத்தில் எந்த வெளிநாட்டிற்கும் சென்று வரவில்லை என்று அதிகாரிகள் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 2001ஆம் ஆண்டில் நெதர்லாந்து நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் தற்போது பல்வேறு நாட்டு மக்களிடையே பரவி வருகிறது. கொரோனாவைப் போலவே சுவாச காற்று மூலம் பரவும் இந்த நோய்க்கு இன்னும் தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நோயின் அறிகுறிகள் என்னவென்றால், முதலில் சாதாரண ஜலதோஷமாக ஆரம்பிக்கும். பிறகு மூக்கடைப்பு, சளி, இருமல், மூச்சுக்குழாய் அடைப்பு ஆகியவை ஏற்படும். இது மேலும் தீவிரமடையும் போது நிமோனியா எனப்படும் சளி காய்ச்சல் மற்றும் பிராங்கைட்டிஸ் என்று அழைக்கப்படும் மூச்சுக்குழல் அழற்சி ஏற்படும். இதுவரை பெருமளவில் உயிர் சேதம் ஏற்படாவிட்டாலும் பொதுமக்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இதற்கான மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாததால் பொதுமக்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சுவாச பிரச்சனைகளால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கும், குழந்தைகளுக்கும், வளரிளம் பருவத்தினருக்கும், முதியவர்களுக்கும் இந்த தொற்று நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முகத்தில் மாஸ்க் அணிவதும் கையை அடிக்கடி கழுவதும் தான் தற்போது இந்த நோயை மேலும் பரவ விடாமல் தடுப்பதற்கான வழிமுறையாக உள்ளது. இந்த செய்தியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும்.
தமிழக மீடியாக்களில் வெளிவராத பல்வேறு அரசியல் மற்றும் வர்த்தக செய்திகளையும் அறிவியல் மற்றும் வரலாற்று செய்திகளையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள்.